Mahendra Singh Dhoni அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல்ல ஆடுவார், தரிசனம் கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாட்சியாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிசிசிஐ வந்து IPL retention rules ஒரு ஒம்பது பத்து ரூலை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஏழாவதாக ஒரு ரூல் இருந்தது. அந்த ரூலை படிக்கும்போது ஓகே, மகேந்திர சிங் தோனி சிஎஸ்கேக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல்லையும் ஆட போகிறாரு, Retention பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட இந்த மீட்டிங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு நடக்கும், இன்றைக்கி நடக்கும் சொல்லுவாங்க, நேற்று சொல்லுவாங்க, இன்றைக்கி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்துக்கிட்டே இருந்தோம். ஏன்னா அவங்க வெளியிடக்கூடிய அந்த அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சு தான் எந்தெந்த டீமில் எந்தெந்த பிளேயர்ஸ் இருப்பாங்க, சிஎஸ்கேக்காக மகேந்திர சிங் தோனி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐபிஎல் ஆடுவாரா மாட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி டைலாக் இருந்துக்கிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட இந்த மீட்டிங் அப்படிங்கிறது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஜூலையிலே வந்து பார்த்திங்கன்னா நடந்துச்சு. ஸோ அப்போது ஓனர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோரிக்கைகள் வச்சாங்க. அதெல்லாம் மறுபரிசீலனை பண்ணி ஒரு முடிவாக வெளியிடுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் தேவைப்பட்டுச்சு. இப்போது செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நைட்டு பதினோரு மணிக்கு பிசிசிஐ கிட்டேருந்து அஃபீஷியலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அனௌன்ஸ்மெண்ட் வந்துருக்குது. இந்த வீடியோவில் மகேந்திர சிங் தோனி அவர்கள் எப்படி ஒரு அன்கேப்டு பிளேயராக சிஎஸ்கேல ஆடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எத்தனை ரிட்டன்ஷன்ஸ் இருக்குது, அந்த ரிட்டன்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசிசி வந்து செமையான ஒரு Twist வச்சுருக்கிறாங்க, ஒரு ஆப்பு ஒன்று வச்சுருக்கிறாங்க, ஒரு ஆறு ரிட்டன்ஷன்ஸ் கொடுத்து ஆர்டிஎம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓவர்சீஸ் பிளேயர்ஸ்களுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரியான ஒரு விதிகளை வந்து கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் நிறைய அன்கேப்டு பிளேயர்ஸ்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இப்போ காசை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி, மேட்ச் ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஜெய்ஷா வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ விடிய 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 அப்லோட் ஆகி அடுத்தது உடனே சுட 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 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டீம்லையும் இப்போ இப்போ வந்து ரிட்டன்ஷன்ஸ் ரூல்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா, இவங்க யார் ரிட்டன் ரிட்டன்ஷனில் எடுப்பாங்க, யார் எடுக்கலாம் வேணாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அடுத்தடுத்து வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம், பேச போகிறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோவும் பாருங்கள். அடுத்தடுத்து அடுத்தடுத்து எக்கச்சக்கமான வீடியோஸ் உங்களுக்காக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ரெண்டு நாள் மஜாவாக இருக்க போகுது. ஜெனில் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த IPL auction இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்பெஷல் cricanandha ஷோவில் இந்த IPL retention rules பற்றின வீடியோவிற்கு உங்களை வரவேற்கிறேன். ஃபஸ்ட்டு பிசிசி கிட்டேருந்து வந்த அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்கு, இதான் நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம். மொத்தம் ஆறு ரிட்டன்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆர்டிஎம்மும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு டீமுக்கு நூற்றி இருபது கோடி வரைக்கும் பர்ஸ் அமௌண்ட் கொடுத்துருக்குறோம். அந்த ஆறு ரிட்டன்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அஞ்சு பிளேயர்ஸ் வந்து இந்தியன் பிளேயராக இருக்கலாம், இல்லை ஓவர்சீஸ் பிளேயராக இருக்கலாம். அவங்க வந்து கேப்டு பிளேயர், அந்த அந்த அஞ்சு பேர் க ஒரு கேப்டு பிளேயராக நீங்கள் பிக் எடுத்துக்கலாம். பட் ஒரு பிளேயர் இல்லைனா வந்து மேக்ஸிமம் ரெண்டு அன்கேப்டு பிளேயர் வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிக் நீங்கள் கண்டிப்பாக பிக் பண்ணிக்கணும். அதாவது ஒரு ஒரு அன்கேப்டோ இல்லை ரெண்டு அன்கேப்டு பிளேயரோ நீங்கள் வந்து அந்த ஆறு பேரில் ஒரு பிளேயராக நீங்கள் வந்து பிக் பண்ணிக்கணும். தென் நீங்கள் அந்த நீங்கள் அந்த அஞ்சு ஆறு பிளேயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆர்டிஎம் யூஸ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ரிட்டைன் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் இந்த ஆறு பேரை கொடுத்து ஒரு ஆர்டிஎம் வேறு கொடுத்ததுங்கிறது நீங்கள் பார்க்கும்போது ஓகேப்பா, இதுதான் வந்து மைசூரும் சரி, அதுக்கப்புறம் காவியா அவங்களும் சரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா போராடினாங்க, இப்போ அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு நீங்கங்கிறத வந்து நீங்கள் நினைக்கலாம். ஆக்சுவலி இந்த ஒரு ஆறு பிளேயர்ஸில் வந்து Retention பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ரூல் வந்து நிறைய டீமுக்கு சாதகமாக இருக்குது, நிறைய டீம் பாதகமாக இருக்குது. நிறைய டீம் இந்த ஆறு பிளேயர்ஸுக்குள்ளேயும் ஆறு பிளேயராக பிக் பண்ணுவாங்களா இல்லை மூணு பிளேயர் தான் மட்டும்தான் பிக் பண்ணுவாங்களான்னா என்னை பொறுத்த வரைக்கும் மூணு பிளேயர் தான் பிக் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் பிசிசிஐ ஒரு ஆப்பு வச்சிருக்கிறாங்க, ஒரு Twist ஒன்று வச்சிருக்கிறாங்க. சும்மா ஒன்றும் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. ஆறு பிளேயரை நீங்கள் பிக் பண்ணிக்கலாம், ஒரு ஆர்டிஎம்மை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மொத்தம் ஆறு பிளேயரா இதில் வந்து மொதல் பிளேயருக்கு நீங்கள் பதினெட்டு கோடி வரைக்கும் போய்க்கலாம், ஓகேங்களா. அடுத்தது ரெண்டாவது பிளேயருக்கு நீங்கள் பதினாலு கோடி வரைக்கும் நீங்கள் போகலாம். மூணாவது பிளேயருக்கு பதினோரு கோடிக்கு போகலாம். நாலாவது பிளேயருக்கு பதினெட்டு கோடி, என்னது பதினெட்டு கோடியா? அடுத்து அஞ்சாவது பிளேயருக்கு நீங்கள் பதினாலு கோடி, ஆறாவது பிளேயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நாலு கோடி. அதான் அந்த அன்கேப்டு பிளேயர் cricanandha. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு கோடி எட்டு கோடி அப்படிங்கிறது வந்து இப்படி மேலேருந்து கீழே தானே வரும். இப்போ என்ன இப்படி கீழே வந்து திரும்பி இப்படி மேலே போகுது? அது அந்த என்ன நாலாவது பிளேயருக்கு பதினெட்டு கோடி, மூணாவது பிளேயருக்கு பதினோரு கோடி, அஞ்சாவது பிளேயருக்கு பதினாலு கோடி, என்ன அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? என்னன்னா எல்லா டீமும் பாருங்கள், பதினெட்டு கோடி பதினாலு கோடி பதினோரு கோடி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு மூணு பிளேயர் போவாங்க. கீழே இருக்கக்கூடிய ஒரு அன்கேப்டு பிளேயர் நாலு கோடி கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த நாலாவது பிளேயரையும் அஞ்சாவது பிளேயரையும் பதினெட்டு கோடி பதினாலு கோடி கொடுத்து எப்படி எடுப்பாங்க? எக்ஸாம்பிளுக்கு இப்போ சிவம் துபே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சிவம் துபே வந்து சிஎஸ்கே ஆப்ஷனுக்கு போகிறாங்க அப்படின்னா பதினெட்டு கோடிக்கு போவாங்களா பதினாலு கோடிக்கு போவாங்களா? மாட்டாங்க. இங்கே தான் நிறைய டீம் வந்து இந்த நாலாவது அஞ்சாவது பிளேயர்களுக்குள்ள போகலாமா வேணாமான்னு யோசிப்பாங்க. ஆனால் சில டீம்ஸ் யோசிப்பாங்க, இங்கே பாருங்கள் எங்களுக்கு காசு போனாலும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் வந்து கோர், எங்களுக்கு வந்து அந்த இந்தியன் கோர் இல்லைன்னா கோரை நாங்கள் தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Chennai Super Kings, Mumbai Indians, Kolkata Knight Riders, அதுக்கப்புறம் சன்ரைஸ் ஹைதராபாத். ஏன்னா சன்ரைஸ் ஹைதராபாத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா காவியா மாறன் அவர்கள் வந்து ரொம்ப சண்டை போட்டாங்க. ஏன்னா எங்ககிட்ட நிறைய ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் இருக்காங்க, நாங்கள் வந்து ஓவர்சீஸ் பிளேயர்ஸை வந்து நாங்கள் ரிட்டைன் பண்ணிக்கணும், நீங்கள் வந்து மூணு இந்தியன்ஸ் ரெண்டு ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் அப்படின்னு இல்லாமல் இந்தியன்ஸ் ஓவர்சீஸ் பிளேயர்ஸும் நீங்கள் ரிட்டைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொண்டு வரணுங்கிறத சொல்லியிருந்தாங்க. Pat Cummins, Klaasen, Travis Head அங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனாலையும், இதே போல் கிளென் ஃபிலிப்ஸ்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதுனாலையும், வனிந்தா ஹசரங்கா அங்கே தானே இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால ஓகே தாராளமாக பரவாயில்ல, என் பர்சன்ட் ஒரு எழுபத்தஞ்சு கோடி போனால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி போகலாம். அந்த பக்கம் மைசூர் இருக்கார்ல, அவர் ரசல், ஸ்டார்க்கு, சுனில் நரேன் இவங்கெல்லாம் இருக்காங்க. மைசூரும் யோசிக்க மாட்டார், எனக்கு கோரு நான் வந்து பிக் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால மைசூர் போகலாம். இப்போ மும்பை இந்தியன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹர்திக் பாண்டியா, ரோஹித் சர்மா, ஜஸ்பிரித் பும்ரா, சூரியகுமார் யாதவ் இவங்களை நான் விட்டுறவே கூடாது அப்படிங்கிறதுனால சரி பரவாயில்ல போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு நாலு பிளேயர் வரைக்கும் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு அன்கேப்டு பிளேயர் இப்போ நிதிஷ்குமார் ரெட்டி இருக்கிறார்ல, அவர் இப்போ இந்தியாவுக்கு டெபியூ ஆகிட்டாருன்னு வைங்களேன், ஆக்ஷன் ஆக்ஷனுக்கு முன்னாடி பங்களாதேஷ் சீரிஸ் ஸ்குவாடில் ஒரு பேர் இருக்குது. ஸோ ஒருவேளை அவர் டெபியூ ஆகிட்டார் அப்படின்னா எஸ்ஆர்ஹெச் நிதிஷ்குமார் ரெட்டியை வந்து அன்கேப்டு பிளேயரை எடுக்க முடியாது அப்படிங்கிறதையும் இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இது சூரியகுமார் யாதவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைங்கிறது வந்து இருந்துச்சு. மும்பை இந்தியன்ஸுக்கு இஷான் கிஷனுக்குலாம் இருந்துச்சு. எல்லாம் எல்லாரையும் பிடிச்சி டெபியூ பண்ணி விட்டாங்க இந்தியன் டீம் அப்படிங்கிறதுனால இங்கே இஷ்யூவில் மாட்டினாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐ வச்ச ட்விஸ்டே ட்விஸ்டே நூற்றி இருபது கோடி கொடுத்துட்டு ஆறு பிளேயர்ஸை நீங்கள் ரிட்டைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டு, ஆனால் அதில் வச்சாங்க பார்த்தியா ட்விஸ்ட்டு, நாலாவது அஞ்சாவது பிளேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கோடி பதினாலு கோடின்னு சொல்லிட்டு ஸோ அங்கே தான் மாட்டிக்கிட்டாங்க. இப்போது அந்த ஆறாவது பிளேயராக ஓகேங்களா நாலு கோடி நீங்கள் வந்து கொடுத்து அன்கேப்டு பிளேயரை நீங்கள் ரெண்டு அன்கேப்டு பிளேயரை வந்து பிக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல. அந்த ரூல் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டில் அந்த ரூல் வந்து இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த ரூலை நீக்குனாங்க. அது என்ன ரூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு பிளேயர் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணி அஞ்சு வருஷம் கழித்து அவர் ஆப்ஷனில் அன்கேப்டு பிளேயராக கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரூல் இருந்துச்சு. அப்படி ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க அப்படின்னா மகேந்திர சிங் தோனி அவர்கள் வந்து இந்த ஐபிஎல்ல அன்கேப்டு பிளேயராக ஆப்ஷனில் கலந்துக்க முடியாது. ஆனால் இப்போ ரூல் என்னவா மாற்றிருக்கிறாங்க, சின்ன சேஞ்சு. அந்த சின்ன சேஞ்சினால மகேந்திர சிங் தோனி அவர்கள் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்காக இந்த வருஷம் ஆப்ஷனில் கலந்துக்கிட்டு அவர் ஐபிஎல்ல ஆடலாம். அந்த சின்ன சேஞ்ச் என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் லாஸ்ட்டு ஃபைவ் கேலண்டர் இயர்ஸில் லெவன்ஸில் அவர் இருந்திருக்கக்கூடாது. மகேந்திர சிங் தோனி கடைசியாக எப்போது லெவன்ஸில் இருந்தார், எப்போ கடைசியாக இன்டர்நேஷ்னல் மேட்ச் ஆடினார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதையும் ஞாபகப்படுத்தாதீங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் சொல்லி தான் ஆகணும். அந்த ரன் அவுட் ஆவார்ல மான்செஸ்டரில் வேர்ல்டு கப் செமிஃபைனலு, ஆமாம் அது அந்த அந்த ஒரு அந்த துர் சம்பவம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மகேந்திர சிங் தோனிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நற்சம்பவமாக அது வந்து மாற்றிருக்குது. ஒருவேளை ஃபைனல் ஆடி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஏன்னா ஜூலைலாம் தாண்டியாச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூலை ஒம்போதாம் தேதி கடைசியாக தோனி ரன் அவுட் ஆனார். கடைசியாக தோனி இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் வந்து ஆடினார். இப்போது ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மொத்தம் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ செப்டம்பர் தாண்டி போயாச்சு. ஆக்ஷன் டிசம்பர் போல் தான் வரும் அப்படிங்கிறதுனால மகேந்திர சிங் தோனி அவர்கள் ஆக்ஷனில் அன்கேப்டு பிளேயராக அவரை சிஎஸ்கே ரிட்டைன் பண்ணுவாங்க. வெறும் நாலு கோடி வாங்கிட்டு மகேந்திர சிங் தோனி அவர்கள் சென்னை சூப்பர் கிங்ஸில் ஆடுவார் பிளேயராக. ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸோட ரசிகர்களுக்கு சேப்பாக்கத்தில் மீண்டும் ஒரு தடவை லாஸ்ட் டான்ஸான்னு தெரியல, ஆனால் அவர் இங்கே அருள் புரிவார், தரிசனம் தருவார் அப்படிங்கிறத வந்து தீர்க்கமாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ரேன் ரேன் ரேன். So number seven rule, rule number seven Thala for a reason. இந்த ரூல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளேயர்ஸுக்கு மட்டும்தான் பொருந்தும், இந்தியன் பிளேயர்ஸுக்கு மட்டும்தான் புரி பொருந்தும். ஏன்னா சுனில் நாராயண வந்துடலாம். இந்த ரூல் ஒரு வேளை வந்து ஓவர்சீஸ் பிளேயர்ஸுகளுக்கு இது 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 கண்டிப்பாக இது பயன்படுது அப்படின்னா ஓவர்சீஸ் பிளேயர்ஸுகளில் சுனில் நரேன் வரலாம். ஏன்னா சுனில் நரேன் வந்து கடைசியாக அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட்டில் தான் வந்து அவர் ஆடி இருந்தார் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக. அப்போ ஆக்சுவல் கர்லோஸ் பிராத்வேத் கேப்டனாக இருந்தார், நிக்லஸ் புரான்லாம் இருந்தார். அது ஒரு பழைய மேட்ச்சு, தீபக் சகல் இன்ட்ரடியூஸ் ஆன மேட்ச்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்தியா வந்து வேர்ல்டு கப் செமிஃபைனலில் தோற்றுட்டு அதுக்கப்புறம் அங்கே போவாங்க. அப்போதெல்லாம் நவ்தீப் சைனிலாம் அந்த டீமில் இருப்பார், குருணல் பாண்டியாலாம் இருப்பார். அந்த சீரீஸில் நரேன்லாம் ஆடி இருந்திருப்பார். பட் நரேன் வர முடியாது, ஏன்னா அவர் வந்து இந்தியன் பிளேயருங்கிறதுனால, அவர் வந்து ஓவர்சீஸ் பிளேயர் அப்படிங்கிறதுனால ஸோ அவரால் உள்ளே வர முடியாது. அந்த ரூல் ஒரு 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 இஷ்யூ. ஸோ இது எப்படி இந்த ஓவர்சீஸ் பிளேயர்களுக்கு வந்து ஒரு கிடுக்குப்பிடி போட்ட மாதிரியான ஒரு ரூலாக இது இருக்குதோ ச்சே அப்படின்னு அவங்களுக்கு இருக்கும்ல. அதே மாதிரி இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஸோ ஆக்ஷனில் ஒரு டீம் வந்து ஒரு ஒரு ஓவர்சீஸ் பிளேயர்ஸை வாங்குறாங்க அப்படின்னா லாஸ்ட் மினிட்ல இல்லை என்னால் வந்து ஆப்ஷனில் ஆட முடியாது அப்படின்னு சொன்னார் அப்படின்னா அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு அவரால் ஐபிஎல்ல ஆட முடியாது, ரெண்டு வருஷத்துக்கு அவர் வந்து பேன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஸோ ரூலை வந்து புதுசாக கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா நிறைய பிளேயர்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தான் இந்த ஃபிளின்டாஃப்லாம் இன்ஜூரியில், பென் ஸ்டோக்ஸ்லாம் இன்ஜூரியில், நிறைய பிளேயர்ஸ் இன்ஜூரியாலாம் தெரியல. நிறைய ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷனில் கலந்துப்பாங்க. ஸ்டார்க்லாம் அப்படி பண்ணார்ல, ஆப்ஷனில் கலந்துப்பாங்க, அப்புறம் லாஸ்ட் மினிட்ல என்னால் வர முடியலன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ச்சைசஸ் சி அவங்கள நம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா டீமை வந்து ரெடி பண்ணுவாங்க. இப்போ அவங்க இல்லைன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் ஷாக்காகி எப்படி நிற்பாங்க, ஃப்ரீஸ் ஆகி நிற்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டுறக்கூடாதுங்கிறதுனால இப்போது நீங்கள் ரெண்டு வருஷம் பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓவர்சீஸ் பிளேயர்ஸுக்கு வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து இப்போது பிசிசிஐ வந்து ரூல் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் கடைசியாக ஒரு ரூல் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, கடைசிக்கு முந்தின ரூல் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ரிஜிஸ்டர் பண்ண பிளேயர்ஸ் மட்டும்தான் ஆப்ஷனில் க அது ஆப்ஷனில் ரிஜிஸ்டர் பண்ண பிளேயர்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎலுக்குள்ளே ஆட முடியும். இப்போ போன வருஷம் ஷமர் ஜோசப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணலை ஐபிஎல் ஆப்ஷனுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்விப்பட முடிந்தது. ஆனால் பாதியிலே திடீர்னு கூப்பிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்குட்டுக்கு பதிலாக வந்து அவர் ஆட வச்சாங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் நடந்தது. இந்த தடவை அந்த மாதிரிலாம் கூத்தெல்லாம் நடக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐ திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ சில பல ரூல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கசக்கலாம், சில ரூல்ஸ் வந்து இனிக்கலாம், ஆஹா ஓஹோன்னு இருக்கலாம். பட் இது வரைக்கும் உங்களுக்கு இனிச்ச ரூல்ஸ்லாம் எதுன்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் கடைசியாக ஜெய்ஷா அவர்கள் வந்து இந்த ட்வீட் வந்து போட்டிருந்தார், பிசிசியோட செக்ரட்டரி. என்னென்னா ஐபிஎல்ல ஐபிஎல்ல வந்து ஒவ்வொரு மேட்ச்லேயும் ஆடக்கூடிய ஒவ்வொரு பிளேயர்ஸுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராக்ட் பணத்தை விட எக்ஸ்ட்ராவாக மேட்ச் ஃபீயாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் கொடுக்கப்படும். ஸோ த்ரூ அவுட்டாக லீக் மேட்சஸ் வரைக்கும், பிளே ஆஃப்ஸு ஃபைனல் அதெல்லாம் விடுங்க, த்ரூ அவுட்டாக லீக் மேட்சஸ் ஃபுல்லாக அவங்க ஆடுறாங்க அப்படின்னா இன்க்ளூடிங் அந்த இம்பாக்ட் சப், ஓகேங்களா, அந்த பன்னெண்டு பிளேயர்ஸ் இருக்காங்களா இவங்க எல்லாருக்கும், அதாவது மேட்ச் ஃபீ ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் இந்த லீக் ஃபுல்லாக ஃபுல் லீகும் ஒருத்தவங்க ஆடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒன்று புள்ளி அஞ்சு கோடி கொடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் வந்து ஸோ தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ரூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய பெரிய ஸ்டார் பிளேயர்ஸ்களுக்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு கோலிக்கோ தோனிக்கோ ரோஹித் சர்மாக்கோ பும்ராக்கோ இது எந்த அளவுக்கு பயன்படும்னு தெரியாது. ஆனால் ஒரு அன்கேப்டு பிளேயராக ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த ஏழு புள்ளி அஞ்சு லட்சம், அதுக்கப்புறம் ஒன்று புள்ளி அஞ்சு கோடி, ஸோ அதெல்லாமே வந்து பயன்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து இது பார்க்கப்படுது.
இந்த ஐபிஎல் அப்படிங்கிறது வந்து கிரிக்கெட்டை எப்படி சொல்லி உள்ளே வந்தாங்கன்னா, இங்கே நிறைய யங் டேலண்ட்ஸை வந்து வளர்ப்போம், கிரிக்கெட்டுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் கொண்டு வந்தாங்க. அதை வந்து இப்போ இருக்கக்கூடிய சில பல விதிகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை நி சரி பண்ணுறது, நிவர்த்தி பண்ணுறதாகவும் நான் பார்க்குறேன். இம்பாக்ட் சப் மூலமாக எக்ஸ்ட்ரா ஒரு பிளேயர் ஆ ஆடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி இங்கே நிறைய பேர் சொல்லும் பொழுது ஓகே அதையும் அக்செப்ட் பண்ணிட்டு தான் போகணும். பட் இந்த இம்பாக்ட் சப் ரூல் பற்றி பார்த்து பா பற்றி பார்க்கும்பொழுது ரோஹித் சர்மா அவர்கள் வந்து இல்லை எனக்கு இம்பாக்ட் சப்பில் பெருசாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அந்த ரூலில் வேணாம். வாஷிங்டன் சுந்தரும் ஆல்மோஸ்ட் அதன் மூலமாக அடிப்பட்டவர்னு நினைக்கிறேன். அண்ட் அக்சர் பட்டேலும் அதன் மூலமாக அடிப்பட்டவர் நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆல்ரவுண்டரே இல்லாமல் ஆக்குறதுங்கிற மாதிரி பார்க்கும்பொழுது, ஆனால் பிசிசிஐ வந்து முடியாது, இந்த ரூலை நாங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணோம், இந்த ரூலை வந்து நான் அதை அதை நான் கன்டினியூ பண்ணிகிட்டே இருப்பேன், அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஐபிஎல் சைக்கிளில் இந்த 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 ரெண்டு இந்த சைக்கிள் வரைக்கும் இதை நாங்கள் யூஸ் பண்ணோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா ரோஹித் சர்மா சொன்னதை மதிக்கலையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இல்லை இல்லை அது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ஸோ மெகா ஆக்ஷன் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மெகா ஆக்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பிசிசிஐ வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ புரிஞ்சுக்கிட்டீங்களா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இவைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா விதிகள். இதில் எந்த விதி, அதாவது இப்போ இந்த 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 பிசிசிஐ இந்த retention rules அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலை, அந்த இலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிப்பு இருக்குது, காரம் இருக்குது, புளிப்பு இருக்குது, துவர்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வகை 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 வகையாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கிறாங்க. இதில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஹா இங்கே வந்து ரூல் நம்பர் செவன் தலை தலை ஃபார் ஏ ரீசன் அப்படிங்கிற மாதிரி ரூல் வச்சுருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கரெக்டாக ஒன்று பண்ணாங்க. கரெக்டாக அந்த ஆப்ஷனில் கலந்துக்கிட்டு சில ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் நான் வரமாட்டேன்னு போகிறவங்களா இருக்காங்களா, அவங்க ரெண்டு வருஷம் புட்டிங்க சார், ஜெயிலில் போடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அவங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதும், அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணவங்க தான் திடீர்னு உள்ளே வர முடியும். ஏன்னா ஆப்ஷனில் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த ஜனவரி பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஆஸ்திரேலியா சம்மர்லேயோ இல்லை வெஸ்ட் இண்டீஸ்லேயோ எங்கேயாவது ஒரு மேட்ச் நடந்திருக்கும். ஸோ அந்த பிக் பேஷ் ஆடின பிளேயர் வந்து ஏய் இந்த பிளேயர் சூப்பராக இருந்தாப்பா, இந்த பிளேயர் காயம், அவன் அவன் காயம் இல்லைனா அவன் காயம் அப்படின்னு ஆக்கி இந்த பிளேயர் உள்ளே கொண்டு வாங்கப்பான்னு சொல்லிட்டு அந்த ரூலை கொண்டு வருவாங்க. ஸோ அந்த ஒரு ரூல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா அப்படிங்கிறதையும் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முக்கியமாக Twist ஒன்று கொடுத்தாங்க, ஒரு ஆப்பு ஒன்று அடித்தாங்களே, நாலாவது அஞ்சாவது பிளேயர்களுக்கு பதினெட்டு கோடி பதினாலு கோடி வாங்குற அந்த விதிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததாங்கிறதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த இம்பாக்ட்ஸ் ஆஃப் ரூலில் வந்து எடுத்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறீங்களா? கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ரெண்டு நாளும் அடுத்த ரெண்டு நாளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் மஜாவாக இருக்க போகுது. ஸோ பாருங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு டீமுக்கும் நான் தனித்தனி வீடியோவாவோ இல்லை ரெண்டு ரெண்டு வீடியோவோ சேர்த்து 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 கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ திரும்ப வாங்க திரும்ப வாங்க திரும்ப வந்து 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 பார்த்துட்டு வாங்க.
அப்புறம் ஆர்டிஎம் ஆர்டிஎம் விதி வந்து நிறைய பேர் இல்லைங்க அது வேணாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் பிசிசிஐ வந்து அப்படிலாம் இல்லைப்பா, ஆர்டிஎம் இருக்குதுப்பா, நீங்கள் வந்து எல்லாரையும் ஆர்டிஎம் பண்ணி கூட எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் தென் ஆர்டிஎம் ரூலை வந்து வச்சுருக்குறாங்க. அந்த ஆர்டிஎம் ரூல் மூலமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையாக்கு கிடைக்க வேண்டிய காசுக்கு பிளேயருக்கு நிறைய காசு கிடைக்க வேண்டியது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஎம் யூஸ் பண்ணி நாங்கள் அந்த பிளேயரை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இப்போ லைக் ஷிவம் துபேவுக்குலாம் கண்டிப்பாக சிஎஸ்கே ஆர்டிஎம் யூஸ் பண்ணி எடுத்துப்பாங்க. பதினெட்டு கோடி இல்லை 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 நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கிறீங்களா, எங்ககிட்ட இவ்வளோ கா நீங்கள் பதினோரு கோடியில் எடுத்துக்கிறீங்களா, எங்ககிட்ட இவ்வளோ காசு இருக்குது நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஎம் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடி பஞ்சாப் கிங்ஸ் வந்து குருணால் பாண்டியாவை எடுக்கும்பொழுது ஒரு ஆர்டிஎம்மை பயன்படுத்தி எம்ஐ எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரியும் ஆர்டிஎம் ரூலு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு பிடிக்கல, நிறைய பேருக்கு வேணாம்னு நினச்சாங்க. ஆனால் ஆர்டிஎம் ரூலு வந்து இருக்குதுப்பா, அதை நாங்கள் வச்சு கம்பல்சரியாக வைப்போம்ப்பா அப்படிங்கிற மாதிரி பிசிசிஐ சொல்லிட்டாங்க.